குறுந்தொகை பாடல் 365. இயற்றியவர் மதுரை நல்வெள்ளியார். பாடல். கோடீர் இலங்குவளை நெகிழ நாளும் பாடில கழிந்து பனி ஆனாவே. துன்னரும் நெடுவரை ததும்பிய அருவி தண்ணன் முரசின் இமிழிசை காட்டும் மருங்கிற் கொண்ட பலவின் பெருங்கல் நாத நீ நைந்தோள் கண்ணே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது திருமணத்திற்காக தலைவன் பொருள் தேடுவதற்கு செல்ல விரும்புகிறான். நான் பொருளோடு திரும்பி வந்து தலைவியை திருமணம் செய்து கொள்ளும் வரை அவளால் என் பிரிவை பொறுத்து கொண்டு இருக்க முடியுமா என்று கேட்ட தலைவனுக்கு தோழி மறுமொழி கூறுகிறாள். பாடல் விளக்கம். நெருங்குதற்கரிய நெடிய மலையிலிருந்து ததும்பி வழியும் அருவியானது தன்னென ஒலிக்கும் முழவினைப் போல ஒலிக்கின்ற இசையை வெளிப்படுத்தும். அதன் இரு பக்கத்தில் பலா மரங்கள் காணப்படும். அத்தகைய பெரிய மலையை உடைய குறிஞ்சி நிலத் தலைவனே, உன்னால் விரும்பப்பட்ட தலைவியின் கண்கள் சங்குகளை அறுத்து செய்த விளங்குகின்ற வளையல்கள் நெகிழ நாள்தோறும் உறக்கமற்றனவாகி அழுவதால் கண்ணீர் துளிகள் நீங்காமல் இருக்கும். நன்றி.